Welcome viewers to top seven Tamil channel. இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ நோட்டிஃபை ஆகணும் அப்படின்னா பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ் எக்ஸாமில் கேட்கக்கூடிய ஒரு மேக்ஸ் டாபிக் தான் நம்ம ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். ஸோ டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கணித குறியீட்டு செயல்களின் இடமாற்று முறை, இதுதான் வந்து அந்த டாபிக். ஸோ இந்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் சின்ன மிஸ்டேக்னாலும் வந்து ஆன்சர் வந்து தப்பாக வந்துடும். ஸோ சிம்பிளாக இருக்கும் ப்ராப்ளம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் பார்க்கலாம். ப்ளஸ் என்பது வகுத்தல் எனவும், மைனஸ் என்பது ப்ளஸ் எனவும், பெருக்கல் என்பது மைனஸ் எனவும், வகுத்தல் என்பது பெருக்கல் எனவும் கொண்டால் இருபத்தி நாலு ப்ளஸ் எட்டு divided two minus seven into த்ரீயின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ நாலு ஆப்ஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் கொடுத்தா எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு அந்த குறியீடுமே வந்து எப்படி மாற்ற சொல்லியிருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம தனியாக வந்து ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். நம்ம வந்து நம்ம கனெக்ட் செய்யறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ப்ளஸ் என்பது வகுத்தலாக மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ப்ளஸ் என்பது வந்து வகுத்தலாக வந்து மாறணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் என்பது ப்ளஸ்ஸாக மாறணும். ஸோ மைனஸ் என்பது வந்து ப்ளஸ். அடுத்து பெருக்கல் என்பது மைனஸாக வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பெருக்கல் மைனஸாக வந்து வரணும். அடுத்து வகுத்தல் என்பது பெருக்கலாக வந்து வரணும். ஸோ வகுத்தல் வந்து பெருக்கலாக வந்து வரணும். இதுதான் வந்து இதில் அந்த குறி மாற்றி கொடுத்துருக்க அந்த சிம்பிள்ஸ். ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து ப்ராப்ளம் வந்து செய்ய போகிறோம். ஸோ அவ்வளோதான். இதை வச்சு அந்த சிம்பிளை மட்டும் நம்ம அந்த சைனை மட்டும் நம்ம மாற்றி அப்படியே செய்யணும். ஸோ கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் எழுதலாம். இருபத்தி நாலு ப்ளஸ் எட்டு டிவைடட் ரெண்டு மைனஸ் செவன் இன்ட்டு த்ரீ. இதுதான் வந்து அந்த கொஸ்டின்ல கொடுத்துருக்கிறது. ஸோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சைனை வந்து நம்ம மாற்றணும். ஸோ இது வந்து ப்ளஸ்ஸுக்கு பதிலாக என்னவா மாற்ற சொல்லியிருக்காங்கன்னா வகுத்தலா வந்து மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ இருபத்தி நாலு ப்ளஸ்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படின்னா வகுத்தலா வந்து மாற்றணும். ஸோ டிவைடட் எட்டு. அடுத்து இங்கே வகுத்தல் கொடுத்துருக்காங்கல்ல, வகுத்தலை எதா மாற்ற சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பெருக்கலை வந்து மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ எட்டு பெருக்கல் ரெண்டு. அடுத்த சைடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மைனஸ். மைனஸை வந்து எதா மாற்றணும்னா ப்ளஸ்ஸாக மாற்றணும். அப்போ ரெண்டு ப்ளஸ் ஏழு பெருக்கலை வந்து மைனஸாக வந்து மாற்றணும். ஸோ மைனஸ் த்ரீ. இவ்வளோதான். ஸோ இது கொஸ்டின் கொடுத்துருக்கிறது இது. இதை வந்து நம்ம சைன் மாற்றி வந்து வச்சுருக்கோம். இவ்வளோதான் வந்து செய்யணும். இதுலேருந்து தான் நம்ம ப்ராப்ளம் வந்து கண்டுபிடிக்கணும் ஆன்சர். ஸோ எப்படி பண்ணணும், ஃபர்ஸ்ட்டு வந்து வகுத்தல் தான் செய்யணும். இந்த மாதிரி சுருக்குக டைப்பில் கொடுத்தா ஸோ வகுத்தல் செஞ்சோன்னா இருபத்தி நாலு வகுத்தல் எட்டு, மூவெட்டா இருபத்தி நாலு. ஸோ மூணு இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் செவன் மைனஸ் த்ரீ. அடுத்து என்ன பண்ணணும்னா பெருக்கல் த்ரீ இன்ட்டு டூனா சிக்ஸ். ஸோ மூவி ரெண்டா ஆறு ப்ளஸ் ஏழு மைனஸ் மூணு. அடுத்து கூட்டல் வந்து செய்யணும். ஆறு ஏழையும் கூட்டினா என்ன வரும் அப்படின்னா பதிமூணு. பதிமூணு மைனஸ் மூணு ஈக்குவல் டு பதிமூணுலேருந்து மூணு போச்சுன்னா பத்து. ஸோ இதில் ஆன்சர் வந்து பத்து. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ நீங்கள் ரெண்டு மூணு ப்ராப்ளம் வந்து நீங்களாக போட்டு பார்த்தீங்கன்னா இங்கே டேரெக்டாக வந்து அந்த சம்மிலே நீங்கள் மைனஸ் அந்த சிம்பிளை மாற்றி ஈஸியாக வந்து ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஏ டென். அடுத்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மாடல் தான். ப்ளஸ் என்பது பெருக்கல் எனவும் மைனஸ் என்பது வகுத்தல் எனவும் பெருக்கல் என்பது ப்ளஸ் எனவும் வகுத்தல் என்பது மைனஸ் எனவும் கொண்டால் இந்த மாதிரி ஒரு கொடுத்து இதன் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு நாலு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்தா எப்படி செய்யலாம்? அதே தான் இது வந்து எந்த சிம்ப சைனை வந்து எதா மாற்ற சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட்டு ப்ளஸ்ஸை வந்து பெருக்கலாக வந்து மாற்ற சொல்லியிருக்காங்க. அடுத்து மைனஸை வந்து வகுத்தலாக மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ மைனஸை வந்து வகுத்தலாக வந்து மாற்றணும். அடுத்து வந்து பெருக்கலை வந்து ப்ளஸ்ஸாக மாற்ற சொல்லியிருக்காங்க. இப்போ பெருக்கலை எப்படி மாற்றணும் அப்படின்னா ப்ளஸ். அடுத்து வகுத்தலை மைனஸாக மாற்றணும். அப்போ வகுத்தலை எதா மாற்றணும் அப்படின்னா மைனஸ். ஸோ இதான் வந்து கொஸ்டினில் வந்து கொடுத்துருக்கிறது அந்த சைன் மாற்றுறது. அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த வேல்யூஸ் எழுதுங்க. ஃபார்ட்டி டூ இன்ட்டு இருபத்தி ஒன்று மைனஸ் மூணு plus six divided four. So இது வந்து எப்பயும் போல் நம்ம சைனை வந்து மாற்றணும். ஸோ பெருக்கலுக்கு பதில் என்னவா மாற்ற சொல்லியிருக்காங்க அப்படின்னா ப்ளஸ்ஸாக மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் இருபத்தி ஒன்று. அடுத்து மைனஸ் இருக்குது. மைனஸை வந்து எதா மாற்றணும் அப்படின்னா வகுத்தலாக மாற்றணும். அப்போ வகுத்தல் மூணு. அடுத்து ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ்ஸை எதா மாற்றணும் அப்படின்னா பெருக்கலாக மாற்றணும். இப்போ மூணு பெருக்கல் ஆறு. அடுத்து வகுத்தல். வகுத்தல் எதா மாற்றணும்னா மைனஸாக மாற்றணும். இப்போ மைனஸ் நாலு. இதுதான் நம்ம சைனை மாற்றினது இந்த வேல்யூ, கொஸ்டினில் இருக்கிறது இந்த வேல்யூ. ஸோ இதுலேருந்து தான் வந்து நம்ம ஆன்சர் வந்து நம்ம சால்வ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிவைடட் தான் எப்பயுமே ஃபஸ்ட்டு செய்யணும். ஸோ ஃபார்ட்டி டூ ப்ளஸ் வகுத்தல் தான் செய்யணும். இருபத்தி மூணு மூணால் வகுத்தா என்ன வரும்னா ஏழு வரும். இன்ட்டு சிக்ஸ் மைனஸ் ஃபோர். அடுத்து வந்து பெருக்கல் செய்யணும். ஃபார்ட்டி டூ ப்ளஸ் ஏழாறா எத்தனை அப்படின்னா ஏழாறா நாற்பத்தி ரெண்டு. அப்போ நாற்பத்தி ரெண்டு மைனஸ் நாலு. அடுத்து என்ன பண்ணால் கூட்டணும். ஸோ நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு எவ்வளோ வரும் அப்படின்னா எண்பத்தி நாலு மைனஸ் நாலு. ஸோ எண்பத்தி நாலு நாலு போச்சுன்னா எண்பது. இதான் வந்து இந்த சம்முக்குரிய ஆன்சர். ஸோ இந்த மாதிரி சுருக்கு டைப்பில் கொடுத்தாலே ஃபர்ஸ்ட் வந்து அந்த போர்ட் மாஸ் விதிப்படி தான் நம்ம ப்ராப்ளம் செய்யணும். மாற்றி செஞ்சு ஆன்சர் தப்பாக வரும். அடுத்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா வந்து லெட்டர்ஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க. லெட்டர்ஸை கொடுத்து அதை அந்த சைனாக மாற்ற சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம். பி என்பது பெருக்கல் எனவும் கியூ என்பது மைனஸ் எனவும் ஆர் என்பது பிளஸ் எனவும் எஸ் என்பது வகுத்தல் எனவும் மாற்றினால் இந்த மாதிரி ஒரு வேல்யூ கொடுத்து இதன் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு டைப். இதை கொடுத்தா எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தோன்னா அதே தான். ஃபர்ஸ்ட் எதை எதா மாற்றணும் அப்படின்னு எழுதிக்கலாம். பியை வந்து எதா மாற்றணும் அப்படின்னா பெருக்கலாக வந்து மாற்றணும். கியூவை வந்து மைனஸாக மாற்றணும்.
ஆரை வந்து ப்ளஸ்ஸாக மாற்றணும், எஸ்ஸை வந்து டிவைடடாக மாற்றணும். இதுதான் வந்து கொஸ்டினில் கொடுத்துருக்கிறது. அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா அந்த வேல்யூஸ் எழுதிக்கலாம். எட்டு பி நாலு கியூ ரெண்டு R six S three. So இதான். ஸோ இந்த லெட்டர்ஸ்க்கு பதிலாக இந்த சைனை நம்ம வந்து போட போகிறோம். அதுதான். அப்போ எட்டு பிக்கு பதிலாக என்ன பண்ணால் பெருக்கல். இப்போ எட்டு பெருக்கல் நாலு. அடுத்து கியூ இருக்குது, கியூக்கு பதிலாக என்ன பண்ணால் மைனஸ் மைனஸ் ரெண்டு. அடுத்து ஆர் இருக்குது, ஆருக்கு பதிலாக என்ன பண்ணால் ப்ளஸ், இப்போ ப்ளஸ் சிக்ஸ். அடுத்த லெட்டர் என்னதுன்னா எஸ். எஸ்ஸுக்கு என்ன பண்ணால் டிவைடட். ஸோ டிவைடட் த்ரீ, அவ்வளோதான். ஸோ எந்தெந்த லெட்டர் அதற்குரிய அந்த சைன் இதை வந்து நம்ம போட்டுடணும். அடுத்து என்ன பண்ணணும், எப்பயும் போல் நம்ம டிவைடட் தான் ஃபஸ்ட்டு செய்யணும். Minus two plus six divided three. So சிக்ஸை வந்து த்ரீயால் டிவைட் பண்ணால் வகுத்தா என்ன வரும் அப்படின்னா மூவி ரெண்டு ஆறு. ஸோ ரெண்டு வரும். அடுத்து என்ன பண்ணணும்னா பெருக்கல் செய்யணும். எட்டு நாலாக எத்தனை அப்படின்னா முப்பத்தி ரெண்டு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு. அடுத்து முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் ரெண்டு. அடுத்து கூட்டல் செய்யணும். முப்பத்தி ரெண்டையும் ரெண்டையும் கூட்டினா முப்பத்தி நாலு மைனஸ் ரெண்டு. ஸோ முப்பத்தி நாலுலேருந்து ரெண்டு போச்சுன்னா முப்பத்தி ரெண்டு. இதுதான் வந்து இந்த சம்முக்குரிய ஆன்சர். So thirty two. அடுத்த ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா வந்து அதே டைப் தான், அந்த லெட்டர்ஸ் வச்சு கொடுத்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்க்கலாம். ஏ என்பது பெருக்கல் எனவும், பி என்பது கூட்டல் எனவும், சி என்பது வகுத்தல் எனவும், டி என்பது மைனஸ் எனவும் கொண்டால் இந்த வேல்யூ கொடுத்து இதன் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா எந்தெந்த லெட்டரை எந்த சைனாக மாற்ற சொல்லியிருக்காங்க எழுதணும். ஏவை வந்து பெருக்கலாக வந்து மாற்ற சொல்லியிருக்காங்க. அடுத்து பியை வந்து என்னவா மாற்ற சொல்லியிருக்காங்கன்னா ப்ளஸ்ஸாக மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ பி வந்து ப்ளஸ்ஸாக மாற்றணும். அடுத்து சி வந்து வகுத்தலாக மாற்றணும். சியை வந்து ம வகுத்தலாக மாற்ற சொல்லியிருக்காங்க. அடுத்து டியை வந்து மைனஸாக மாற்ற சொல்லியிருக்காங்க. ஸோ டி வந்து மைனஸாக மாற்றணும். இதுதான் வந்து சிம்பிள்ஸை சேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த வேல்யூஸை அப்படியே எழுதணும். இதை எழுதும் போது கரெக்டாக எழுதணும். ஏன்னா ஒரு லெட்டர் மாறினாலும் ஆன்சர் வந்து நம்மளுக்கு தப்பாக வரும். ஸோ அதான் ஒரு மார்க் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு செய்யணும், கவனமாக செய்யணும். மூணு zero B one five A four D four eight C one two. இதை அப்படியே எழுதியிருக்கேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க ஒருக்கா நீங்களும் எழுதிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லெட்டர்ஸை மட்டும் நம்ம மாற்றணும். ஃபஸ்ட்டு த்ரீ ஜீரோ பி கொடுத்துருக்காங்க. பிக்கு வந்து எதா எந்த சைனாக மாற்றணும்னா ப்ளஸ்ஸாக மாற்றணும். ஸோ பிக்கு பதிலாக ப்ளஸ்.
அடுத்து ஒன் ஃபைவ் ஏ, ஏவை என்ன மாற்றணுமா? இன் பெருக்கலாக மாற்றணும். ஸோ இன்ட்டு பெருக்கல் நாலு, டி எதா மாற்றணும் அப்படின்னா மைனஸாக மாற்றணும். மைனஸ் நாலு எட்டு சி இருக்குது. சி எதா மாற்றணும்னா டிவைடடாக மாற்றணும், வகுத்தல் பன்னெண்டு. அவ்வளோதான். ஸோ இது வந்து நம்ம ஆன்சர் வந்து கண்டுபிடிக்கணும். எப்பயும் போல் என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு வந்து டிவைடடை வந்து செய்யணும். Minus forty eight divided twelve. So நாற்பத்தி எட்டையும் பன்னெண்டையும் வந்து டிவைட் பண்ணணும். ஸோ டிவைட் பண்ணால் வந்து ஃபோர் டைம்ஸ் வந்து நமக்கு வரும். Forty eight divided twelve, six twos are twelve, two twos are four, four times வந்து வரும். சரிங்களா? அப்போ ஃபோர். அப்போ ஃபார்ட்டி எயிட்டை பன்னெண்டால் டிவைட் பண்ணால் ஃபோர் வரும். அடுத்து அடுத்த ஸ்டெப் என்னன்னா மல்டிப்ளிகேஷன், பெருக்கல் வந்து செய்யணும். முப்பது ப்ளஸ் பதினஞ்சையும் நாலையும் பெருக்கணும். ஸோ பதினஞ்சையும் நாலையும் பெருக்கினா நம்மளுக்கு என்ன வரும்னா நாலஞ்சா இருபது, அறுபது. ஸோ அறுபது அறுபது மைனஸ் நாலு. அடுத்து வந்து நம்ம வந்து அடிஷன் செய்யணும். அடிஷன் செஞ்சோம்னா கூட்டணும். முப்பதையும் அறுபதையும் கூட்டும் போது நமக்கு என்ன ஆகும்னா தொண்ணூறு மைனஸ் நாலு. ஸோ ஆன்சர்னா தொண்ணூறுல நாலு போச்சுன்னா எண்பத்தி ஆறு. இதான் வந்து இந்த சம்முக்குரிய ஆன்சர். So eighty six. இந்த மாதிரி சுருக்குக டைப்ல கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து எந்த இதை வந்து எந்த சைனை வந்து ஃபர்ஸ்ட் செய்யணும் அப்படின்றதுக்கு வந்து அந்த போர்ட் மாஸ் அப்படின்ற ஒரு ஃபார்முலா வந்து இருக்கு. ஸோ போர்ட் மாஸ் அப்படின்னா வந்து பினா பிராக்கெட், ஓனா ஆர்டர்ஸ், அந்த ஆர்டர்ஸ் அந்த பவர் இருக்கும்ல அது. அடுத்து டினா டிவைடட், டிவைடட், எம்னா மல்டிப்ளிகேஷன், மல்டிப்ளிகேஷன். அடுத்து ஏனா வந்து அடிஷன், அடிஷன் அண்ட் எஸ்னா சப்ட்ராக்ஷன். ஸோ இந்த வேல்யூல தான் வந்து இந்த ஸ்டெப்பு பை இந்த போர்ட் மாஸ் அப்படின்ற ஸ்டெப் பை தான் வந்து இந்த சுருக்கு டைப்பில் ப்ராப்ளம் கொடுத்தாங்கன்னா நம்ம அதைப்படி தான் செய்யணும். ஸோ மாற்றி பெருக்கில் முன்னாடி செஞ்சு வகுத்தில் பின்னாடி செஞ்சு அந்த மாதிரி செஞ்சோன்னா நம்மளுக்கு ஆன்சர் வந்து கண்டிப்பாக தப்பாக தான் வரும். ஸோ இந்த போர்ட் மாஸ் அப்படின்றத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழில் வந்து அந்த வள்ளல் பெயர் கூட கர்ணனே அப்படின்னு தமிழில் கூட ஒரு வாக்கியம் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம சின்ன பிள்ளையிலலாம் நம்ம படிச்சிருப்போம் ஸ்டாண்டர்டில். ஸோ அந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you. இதே மாதிரி மேக்ஸ் வந்து நிறைய வீடியோஸ் நாங்கள் பின்னாடி அப்லோட் பண்ணுறோம். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.